ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதசராணி தனாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரயுளம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மவர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ்வெள்ளி புத்தோர் என்றருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று அமென்று உரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் இதுவரை தொண்ணூற்றி நான்கு திவ்ய தேசங்களை அனுபவித்து விட்டோம். தொண்டை தொண்டை நாட்டினுடைய கடைசி திருத்தலமாகிய தொண்ணூற்றி ஐந்தாவதாக திருக்கடிகை சோளிங்கபுரம், சோளிங்கர் என்று அழைக்கப்படக்கூடிய கோயிலை நாம் பார்க்க இருக்கிறோம். இத்தோடு தொண்டை நாட்டு திருப்பதிகள் நிறைவு பெறுகிறது. நாளை முதல் வடநாட்டு திருப்பதிகளை, அதாவது நம்முடைய சென்னை மாகாணத்துக்கு வடபுறம் இருக்கக்கூடிய வட வேங்கடத்திலிருந்து தொடங்கி வடநாட்டு திருப்பதிகளை நாம் அனுபவிக்க இருக்கிறோம். வடநாடு என்பதாவே ஒரு குளிர் பிரதேசம். அங்கு நாம் சொட்டர் இல்லாமல் போக முடியாது. ஆகவே என்னோடு பயணம் செய்யக்கூடிய, மனத்தளவில் பயணம் செய்யக்கூடிய அன்பர்கள் சொட்டர் அணிந்து கொண்டு வரவும். அந்த பக்தி குளிரை தாங்குவதற்குரிய சொட்டர். அது என்ன சொட்டர்னா, பக்தி என்னும் சொட்டர் அல்லது ஆர்வம் என்னும் சொட்டர். இது பக்தி ஆர்வம் என்ற சொட்டரை அணிந்து கொண்டு, ஏனென்றால் வடநாடு வந்து ராமனும் கிருஷ்ணனும் நடமாடிய ஊர், பிறந்த ஊர், அவர்கள் திருவிளையாடல்கள் செய்த நகரங்கள். இவ்வளோ வசதி உள்ள நிலைமையில் நாம் போய் வடநாட்டுக்கு போகிறதுங்கிறதே, நாமளே இவ்வளோ விமான வசதி இருக்குது, தங்குறதுக்கு வசதி இருக்குது, இவ்வளோ இருந்துமே நம்ம நாம் வடநாட்டில் உள்ள பெரும்பாலான திவ்ய தேசங்களை சேவித்திருக்கிறோம்னா கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் நம்முடைய ஆழ்வாராதிகள் காடு மலையெல்லாம் கடந்து தங்குவதற்கு இடம் இல்லாத சூழ்நிலையில் போய் அந்த பெருமாளை பார்த்து மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள் என்றால், அந்த திவ்ய தேசங்களுக்கு நாம் போனாவே அவர்களுடைய ஆழ்வாராதிகளுடைய அருளும் பெருமாளுடைய கடாட்சியமும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இமயமலை மேலே இருக்கிற பத்ரிகாசிரமெல்லாம் போயிட்டு வந்தால், போயிட்டு திரும்பி வந்தால் உயிரோடு வர்றதே பெரிய விஷயம். நம்ம வாகனங்களில் போகும்போது எந்த நேரமும் ம மலை சரிவு ஏற்படும், நதி பெருக்கு ஏற்ப பெருக்கு நதி பெருக்கு ஏற்பட்டு, கங்கை நதி பெருக்கு ஏற்பட்டு என்னென்னமோ பார்ப்போம். அந்த கங்கை நதியை பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மலையிலேருந்து உருண்டோடி வரும்போது அவ்வளோ அழகான ரம்மியமான காட்சியாக இருக்கும். அந்த பெருமாளையெல்லாம் நாம் இப்போ அனுபவிக்க போகிறோம் நாளை முதல். வடநாட்டு திருப்பதிகள் பதினொன்று, அதோடு நூற்றி ஆறு திவ்ய தேசங்கள் நிறைவு பெறும். இந்த நூற்றி ஆறு திவ்ய தேசங்களுக்கு நாம் பூத உடம்போடு சென்றவர்களை பெருமாள் நூற்றி ஏழாவதாகிய திருப்பார்கடலுக்கும் நூற்றி எட்டாவதாகிய பரமபதத்திற்கு நம்மை அழைத்து செல்வதாக நம்பிக்கை. நாம் உடல் அளவில் செல்லாவிட்டாலும் மனத்தளவில் நாம் இப்பொழுது இந்த திவ்ய தேசங்களை தரிசித்து விட்டோம். அதுவே ஒரு மகா பாக்கியம். அதை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததும் ஒரு பாக்கியம். அதை கேட்பதற்கு பாக்கியம் பண்ணியிருக்கணும். அதான் இப்போ நம்ம வந்து உடல் அளவால் பயணம் செய்ய முடியாதவர்கள் அல்லது சந்தர்ப்பம் ஏற்படாதவர்கள் மனதளவிலாத அந்த பெருமாளை மனதிற்குள் நினைத்து கொண்டு அந்த பெருமாள் மீது ஆழ்வார்கள் பாசுரிய பாசுரிய பாடிய பாசுரங்களை காதால் கேட்டு மனதால் உணர்ந்து அனுபவிப்போம் என்றால் பகவானுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கும் என்பதை கூறி தொண்ணூற்றி ஐந்தாவது திவ்ய தேசம் திருக்கடிகை. இதை சோழிங்கர் என்று இப்பொழுது அழைக்கிறார்கள். பழைய இதில் சோழிங்கபுரம் என்று பெயர். பெருமாள் யோக நரசிம்மர் வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் அமிர்தவல்லி தாயார். விமானம் சிம்ஹ கோஷ்டாகிருதி விமானம். தீர்த்தம் அமிர்த தீர்த்தம். பிரத்யக்ஷம் ஆன்மாருக்கு ஆஞ்சநேயருக்கு. பேயாழ்வார் திருமங்கை ஆழ்வார் நாலு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். அரக்கோணத்திலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. சென்னை மற்றும் திருத்தணியிலிருந்து நேரடியாக பஸ் வசதி உள்ளது. இந்த மலை வந்து ரொம்ப விசேஷமான மலை. எப்படி சொல்லணும்னா, யோக நரசிம்மர், தக்கான், அக்காரக்கனி பெருமாள் என்று இந்த பெருமாளுக்கு பெயர்கள் உண்டு. அமிர்தவள்ளி தாயார், சிம்மகோஷ விமானம், தக்கான் குளம் தீர்த்தம். சிறிய திருவடிக்கு பிரத்யட்சமான பெருமாள் இவர். கோயில் சுமார் நானூறு அடி உயரமுள்ள மலை மேல் இருக்கிறது. இந்த சன்னதிக்கு நேர எதிராக மற்றொரு சிறிய குன்றிலே சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி இருக்கார். வடவாளி வடமொழியில் க கணிகாச்சலம் என்று பெயர். கடிகாச்சலம் கடிக கடிகை என்றால் ஒரு துளி, ஒரு மணித்துளின்னு அர்த்தம், ஒரு செகண்ட். ஒரு கடிகை பொழுது இந்த தலத்தில் இருந்தால் கூட முக்தி உண்டு என்று சம்பிரதாயம். சோழசிம்மபுரம், சோழங்கிபுரம் என்று சோழங்கிபுரம் என்று மருவி இப்பொழுது சோளிங்கர் என்று அழைக்கப்படுகிறது. அருமையான மலை. நடந்து ஏறுவதற்கே செங்குத்தான படிக்கட்டுகள் கிட்டத்தட்ட ஐநூறு படிக்கட்டுகள் இருக்கும், நானூறு அடி உயரத்தில்.
பெருமாள் நரசிம்மர் வீற்றிருந்த திருக்கோலத்தில் இருப்பார். இந்த திருத்தலத்தில் உடல் நோயுற்ற உடல் நோயுற்றவர்களும் மனநோய் உள்ளவர்களும் இங்கு சென்றால் அது ஒரு பரிகாரமாக இருக்கும். மனக்கிலேசம், மனக்கவலை, பில்லி சூன்யம், பயம், செய்வினை போன்றவர்களுக்கு இந்த பெருமாள் தீர்த்து வைக்கக்கூடிய பெருமாள். இந்த புஷ்கரணி ரொம்ப அருமையாக இருக்கும் உள்ள நுழையிற இடத்துல. இந்த பெரிய மலை ஏறி விட்டு சிறிய மலையில் ஏஞ்சி ஆஞ்சநேயர் அங்கே சங்கு சக்கரத்தோடு காட்சி தருகிறார். எல்லாமே பார்ப்பதற்கு மிக அருமையான திவ்ய தேசங்கள். இத்தோடு தொண்டை நாட்டு திருப்பதிகள் நிறைவு பெறுகிறது. இதைத் தொடர்ந்து நாம் ஏற்கனவே கூறியபடி நாம் வடநாட்டு திருப்பதிகளை தரிசிக்க இருக்கிறோம். திருமங்கை ஆழ்வார் பாசுரத்திலே மிக்கானை மறையாய் விரித்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொழிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்கொன்றில் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்துய்ந்து போனேனே. அடுத்தது கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலை செங்கமேல் திசையுள் விண்ணோர் நான்மதியை விரிகின்ற வேஞ்சுடரை கண்ணாரக் கண்டு கழிக்கின்ற என்றுகளோ என்றுகளோ என்று பாடியிருக்கிறார். அடுத்தாற் போல பேயாழ்வார் தன்னுடைய பாசுரத்திலே பண்டெல்லாம் வேங்கடம் பாற்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோயில் போம் வண்டு வளங்கிளரும் நீள்சோலை வன்பூங்கடிகை இளங்குமரந்தன் விண்ணகர் என்று மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். பெருமாள் அருமையான பெருமாள். இந்த திவ்ய தேசம்லாம் உடம்பு நன்றாக இருக்கும்போதே மலை ஏறி போய் பெருமாளை பார்க்கணும். ஆனால் இப்பொழுது மலை ஏறுவதற்கு ரோப்கார் வசதியெல்லாம் செய்திருக்கிறார்கள். எல்லோரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய திவ்ய தேசம். இத்தோடு தொண்டை நாட்டு திருப்பதிகள் நிறைவு பெறுகிறது. நாளைய நாளை முதல் பகவான் ஓடி ஆடி விளையாடிய பகவான் பிரத்யட்சமாக அவதாரம் எடுத்து பூர்ணாவதாரமாக ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் நரசிம்மனாக அவதாரம் எடுத்த அகோபிலம் உள்பட எல்லா திவ்ய தேசங்களையும் பதினோரு திவ்ய தேசங்கள் வடநாட்டு திவ்ய தேசங்கள். அடுத்தது திருப்பாற்கடல், திரு திரு பரமபதம் ஆக திவ்ய தேசங்கள் நிறைவு பெறும். அடுத்த அடுத்த வடநாட்டு திருப்பதிகளோடு நிறைவு பெறும் என்பதை கூறி இதுவரை ஆர்வத்தோடு கேட்டது போடு இல்லாமல் இனிமேல் கேட்கக்கூடிய விஷயங்கள் மனதுக்கு இதமான குளிரான விஷயங்களை, குளிர்ந்த விஷயங்களை கேட்கப் போகிறோம். இதுவரைக்கும் அப்படித்தான் இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் குளிராக இருக்கும். எல்லாம் பகவான் பிரத்யட்சமாக விளையாடின இடம். அங்கே ஆழ்வார்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போனார்கள். அதை நாம் மனதளவில் நினைத்து மகிழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் இதாராய் பறையலொரும்பாவாய். இற்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலொரும்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.